கல்பிதகல்போயம் பிரத்யர்த்தி கஜகேசரி வியாசதீர்த்த குருர் பூயா தஸ்மதிஷ்டார்த்த சித்தையே. அனைத்து நேயர்களுக்கும் ஜோதிஷ கஜகேசரி டாக்டர் ஆச்சார்யா ஹரீஷ் ராமனின் அன்பான வணக்கங்கள். நான் சொல்லக்கூடிய பலன்கள் எல்லாமே கோச்சாரத்தின் அடிப்படையில் இருக்கக்கூடிய கிரக நிலைகளை வைத்து கணித்து சொல்ல பலன் தான். அந்த சுய ஜாதகங்களில் எக்ஸாக்டாக உங்களுடைய தசா புத்தி அந்தர சூக்ஷமங்கள் பிராணத்து வரைக்கும் செக் பண்ணாதான் உங்களுக்கான கரெக்டான பலன்களை சொல்ல முடியும். அப்படி நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னீங்கன்னா உங்களுக்கான அந்த கீழே தெரியக்கூடிய நம்பர்ஸ்க்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணலாம். உங்களுக்கான தகுந்த கட்டணத்தை செலுத்திவிட்டு முன் அனுமதி பெற்று எங்கிட்ட நீங்கள் பேசலாம். ஏப்ரல் 18ஆம் தேதி 2024 வியாழக்கிழமை, குரோதி வருடம் சித்திரை மாதம் 5ஆம் திருநாள், மக நட்சத்திரம், சிம்ம ராசி, தசமி திதி வளர்பறை. தனுசு ராசி அல்லது தனுசு லக்னம் உத்திராட நட்சத்திரக்காரர்களுக்கும், மக்கர ராசி அல்லது மக்கர லக்னம் உத்திராட நட்சத்திரக்காரர்களுக்கும் இந்த நாள் சந்திராஷ்டம். சிறிதளவு காலையிலே கொஞ்சோண்டு தைலம் வந்து தலைக்கு தடவிட்டு போங்க, எந்த விதமான சங்கடங்கள் இல்லாமல் நிவர்த்தி பெறும். மேஷ ராசி அல்லது மேஷ லக்னத்தை சார்ந்திருக்கக்கூடிய நபர்களுக்கு இந்த நாள் கன்ஃபியூஷன், டென்ஷன், தேவையில்லாத மனக்லேசங்கள், உடம்பு பாதிப்பு, சின்ன விஷயத்துக்கு டென்ஷன் ஆகுது, கோபம் ரொம்ப அதிகமாக வருவது, குழந்தைகளை பற்றி திங்க் பண்ணுறது, ஏதோ சில டிப்ரெஷன் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. விநாயகர் வழிபாடு பண்ணுங்கள், நல்லா இருப்பீங்க. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் விநாயகர் பெருமான். ராசியா நிறம் ப்ளூ நிறம். ரிஷப ராசி அல்லது ரிஷப லக்னத்தை சார்ந்து இருக்கக்கூடிய நபர்களுக்கு இன்றைய நாள் தாயார் மூலியமாக சின்ன சின்ன சங்கடங்கள், பிரச்சனைகள் வரும். தாயாரோட உடல்நிலைகளில் கவனமாக இருக்கணும். சுகஸ்தானம் சொல்லுவோம், வீடு மனை வாகனங்களில் தேவையில்லாத பிரச்சனை, எலக்ட்ரிக்கல் சம்மந்தப்பட்ட பிரச்சனை வரலாம். சில பேருக்கு நெஞ்ச எரிச்சல் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது, கவனம் தேவை. துளசி தேவி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். மிதுன ராசி அல்லது மிதுன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு மனசு ஃபஸ்ட்டு நிலையாகவே இருக்காது. மனசில் என்னோ ஒன்று போச்சு, ஏதோ ஒன்று காணோம், சங்கடம், ஒரு கன்ஃபியூஷனு, ஒரு மாதிரி மனசு ஃபுல்லாக ஒரு மாதிரி வலிக்கிற மாதிரி குத்துற மாதிரி ஃபீல் பண்ணுவீங்க. பொறுமை காப்பது நன்று. ஹேரம்ப கணபதி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் ஆரஞ்சு நிறம்.
கடக ராசி அல்லது கடக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு பேச்சில் கவனம் தேவை. இன்றைய நாள் காது அல்லது முகத்தில் சின்ன பிரச்சனை வந்து நிவர்த்தி ஆகும். பேச்சில் பிரச்சனை ஏற்படும். குடும்பத்தில் சங்கடங்கள், குத்துற மாதிரி மற்றவங்களை பேசாமல் இருக்கிறது நல்லது. இன்ஃபேக்ட் இந்த நாள் முடிஞ்ச அளவுக்கு மௌன விரதம் இருக்கிறதே பெரிய ஏற்றம். காஞ்சி மகா பெரியவரை மனசார வேண்டுங்க, நல்லா இருப்பீங்க. ராசியா நிறம் ஆரஞ்சு நிறம். சிம்ம ராசி அல்லது சிம்ம லக்னம் சார்ந்த நபர்களுக்கு ஏகப்பட்ட கன்ஃபியூஷன், ஏகப்பட்ட டென்ஷன், தண்டமான செலவு, கோபம் இதெல்லாம் ரொம்ப அதிகமாக இருக்கும். ஏதோ இடத்துல நமக்கு ஒரு லைஃப் அமையணும் அப்படிங்கிற மாதிரி தான் இந்த நாள் முழுக்க முழுக்க திங்க் பண்ணணும். பொறுப்புகள் மிக அதிகமாக இருந்தாலும் எதை நீங்கள் செய்யணுமோ அதெல்லாம் நீங்கள் செய்யணும். அதனால் பார்த்துக்குங்க. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் வல்லப கணபதி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் பச்சை நிறம். கன்னி ராசி அல்லது கன்னி லக்னம் சார்ந்த நபர்களுக்கு தூக்கமின்மை, கடுமையான சங்கடம், பயங்கரமான மனக்லேசம், என்னடா வாழ்க்கை எதுங்கிற மாதிரி ஒரு சுச்சுவேஷன் ஓடின்னு இருக்கும். அதை மட்டும் பார்த்துக்கணும். திருப்தி இல்லாத வாழ்வை வாழ்வது என்ன ஒரு பிரயோஜனம் அப்படிங்கிற மாதிரிலாம் நீங்கள் ஃபீல் பண்ணுவீங்க. ஆனால் ஒன்று, இது கடந்து போகும், இதுவும் கடந்து போகும். ஏன்னா ஹஸ்த நட்சத்திரத்தை நாலாம் பாதத்தை கன்னி, அதாவது கேது கிராஸ் ஆகிறது. அது கிராஸ் ஆகி அடுத்தது சூரியனுக்கு போகும்பொழுது தான் உங்களுக்கு அந்த வலி வேதனைகள் தேவையில்லாத ஒரு கன்ஃபியூஷன் கொடுக்கும். வேறு வழி எந்த ஒரு பாதிப்பும் கொடுக்காது. நீங்கள் நல்லா இருப்பீங்க, தைரியமாக இருங்க. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் பிரத்யங்கரா தேவி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். துலாம் ராசி அல்லது துலாம் லக்னம் சார்ந்த நபர்களுக்கு நண்பர்கள் மூலியமாக சங்கடங்கள், இன்வெஸ்ட்மெண்ட் வந்து என்னடா அது இப்படி போயிடுத்து இன்வெஸ்ட்மெண்ட்டுங்கிற மாதிரி சங்கடப்படுவது. எல்லாமே நமக்கு கரெக்டாக நடக்கும்னு நினச்சா நான் இப்படி போயிடுத்தேங்கிற மாதிரி ஒரு எதிர்பாராத ஒரு கன்ஃபியூஷன் கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. விட்டு கொடுக்கக்கூடிய மனப்பான்மை கண்டிப்பாக அதிகரிக்க வேண்டும் அப்படிங்கிறது புரிஞ்சுக்கணும். எக்ஸ்ட்ரீம் டென்ஷன், எக்ஸ்ட்ரீம் கோபம், கர்மா நிவர்த்தி செய்ய வேண்டும் என்று நீங்கள் உங்களுடைய குருமார்களை பிரார்த்தனை செய்வது தவிர வேறு ஆப்ஷனே கிடையாது இன்றைய நாள். ராசியா நிறம் ஆரஞ்சு நிறம். விருச்சிக ராசி அல்லது விருச்சிக லக்னம் சார்ந்தவர்களுக்கு மன சந்தோஷம், மேன்மை அதிகரிக்கக்கூடிய நாள். மனோதிடம் பிரம்மாண்டமாக இருக்கும். நிறைய பேருக்கு காதல் கைகூடும். தேவையில்லாத பிரச்சனைகள் நிவர்த்தியாகும். எல்லாத்துலேயுமே சந்தோஷம், எல்லாத்துலேயுமே மிகப்பெரிய வெற்றியை கொண்டாடக்கூடிய அற்புதமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் லக்ஷ்மி தேவி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் பச்சை நிறம்.
தனுசு ராசி அல்லது தனுசு லக்னம் சார்ந்தவர்களுக்கு வேலை வேண்டாம், வேலையில் மாற்றம், இருக்கிற இடத்துல மாற்றம், எல்லாமே கரெக்டாக இருந்தாலும் இந்த நாள் வந்து ஏதோ ஒரு சங்கடம், வேலையில் பயங்கரமான கன்ஃபியூஷன், இருக்கிறத டோட்டலாக விட்டுட்டு வேறு இடத்துக்கு போயிடலாங்கிற மாதிரி ஒரு தொழில் அசிங்க அவமானங்கள் மிக அதிகமாக சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. கவனம் தேவை. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் காஞ்சி மகாபெரியவர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் வயலட் நிறம். மகர ராசி அல்லது மகர லக்னம் சார்ந்தவர்களுக்கு குழந்தைகளுடைய ஆரோக்கியத்தில் கவனம் காக்க வேண்டும். வண்டி வாகனங்களில் கவனமாக போகணும். சிறுநீரக கற்கள், யூரின் சம்பந்தப்பட்ட பாதிப்புகள் கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. பொறுமையாக இருந்தால் இந்த நாள் கண்டிப்பாக எல்லாத்துலேயுமே ஜெயிக்கலாம். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஹயக்ரீவர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் பச்சை நிறம். கும்பராசி அல்லது கும்ப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு இன்றைய நாள் வாழ்க்கை துணையுடைய உடல்நிலைகளில் அக்கறை காட்ட வேண்டும். நீங்கள் பார்க்கக்கூடிய மனுஷங்க மூலியமாக உங்களுக்கு டென்ஷன் கொஞ்சம் வரும். பணம் கொடுக்கறது வாங்குறதுல ரொம்ப கவனமாக இருக்கணும். மெயினாக பார்ட்னர்ஷிப் ஓரியன்ட் பிஸ்னஸ் இருக்கக்கூடிய நபர்களுக்கு பிரிவதற்கான வாய்ப்புகள் கூட வரும். அதனால் கொஞ்சம் பொறுமையாக ஹேண்டில் பண்ணுங்கள், கோபத்தை கண்ட்ரோல் பண்ணுங்கள், நல்லா இருப்பீங்க. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஸ்ரீகிருஷ்ணர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். மீன ராசி அல்லது மீன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு இந்த நாள் வயிறு சம்பந்தப்பட்ட உபதரங்கள், அஜீரண கோளாறுகள், ஃபுட் பாய்சனிங், வேலைகளில் பிரச்சனை. யாரெல்லாம் வீட்டில் நாய்க்குட்டிலாம் வளர்த்துட்டுருக்கீங்கன்னா கொஞ்சம் கண்டிப்பாக பிரச்சனையாகும். அதனால் உடம்பு கொஞ்சம் கவனமாக பார்த்துங்க, இன்ஃபெக்ஷன்லாம் வராமல் பார்த்துங்க. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் காலபைரவர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் பச்சை நிறம். இந்த நாள் யாருக்கு நல்லா இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல் ராசி லக்னம் வந்து ஆக்சுவலாக சூப்பர்லாம் சொல்ல முடியாது, ஆனாலும் சரி ஓகே அப்படின்னு சொன்னால் முதல் ராசி லக்னம் கன்னி, ரெண்டாவது ரிஷபம், மூன்றாவது மகரம். மற்ற அனைவருக்கும் இந்த நாள் கொஞ்சம் கவனமாக இருக்கக்கூடிய நாள் தான் சொல்லலாம். விநாயகரை மனசார வேண்டுங்க, விநாயகருக்கு ஜலத்தை ஊற்றி அபிஷேகம் பண்ணுங்க, நல்லா இருப்பீங்க. அனைவருக்கும் இந்த நாள் நீங்கள் நினைத்தது எல்லாமே நல்லபடியாக நடக்க எல்லாம் வல்ல ஸ்ரீமன் நாராயணனை நான் வேண்டி சங்கல்பம் செய்து கொள்கிறேன். சர்வேஜனா சுகினோ பவந்து, சமஸ்த சன்மங்களாணி பவன் த்ரோணு கொண்டு வந்து தாஸ்து. நன்றி, வணக்கம்.
இது போன்ற தின பலன்கள், வார பலன்கள், மாத பலன்கள் தெரிஞ்சு கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க.